வணக்கம் உறவுகளே, இன்றைய பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால் தேர் திருவிழா. இந்த தேர் திருவிழாவில் நாம் கலந்து கொண்டால் என்னென்ன நன்மைகள் ஏற்படும் போன்ற விவரங்களைத்தான் இந்த காணொளியில் விரிவாக காண இருக்கின்றோம். காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க காணொளிக்குள் போகலாம். காஞ்சி மகா பெரியவர் கூறியது: நிலக்கிழார் ஒருவர் நிறைய சொத்து பத்து வைத்திருப்பவர். சொத்து தகராறினால் மன அமைதி இழந்து தவித்த நேரத்தில் காஞ்சி மகா பெரியவரை அவர் தரிசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அப்பொழுது அவருடைய அகவேதனையை உணர்ந்த காஞ்சி மகா பெரியவர் அவரிடம், தேர் இழுத்திருக்கின்றீர்களா என வினாவ, இல்லை என்றார் அந்த விவசாயி. ஒரு முறை தேர் வடம் இழுத்துவிட்டு பிறகு உங்கள் பணியை தொடருங்கள், எல்லாம் நன்றாக முடியும் என காஞ்சி மகா பெரியவர் ஆசீர்வாதம் செய்து அந்த விவசாயியை அனுப்பி வைத்தார். சில மாதங்களுக்கு பிறகு புன்னகையுடன் மகா பெரியவரை சந்தித்த அந்த விவசாயி, ஐயா, தீர்ப்பு எனக்கு சாதகமாக வந்து தர்மம் தோற்பதில்லை என்ற நம்பிக்கை வந்துவிட்டது என கூறினார். தேர் இழுத்தாயோ என பெரியவர் வினவ, ஆம், அதன் பின்தான் எல்லாம் நன்றாக நடந்தது என்றார் அந்த விவசாயி. தேர் என்பது நடமாடும் கோயில். முதியவர்கள், நோயாளிகள், மாற்றுத்திறனாளிகள், ஆலயத்துக்குச் சென்று இறைவனை தரிசிக்க முடியாதவர்கள் தேர் திருவிழா அன்று இறைவனை கண்ணார கண்டுகளிக்க முடியும். ஆம், அந்த தேர் திருவிழாவில் உற்சவ மூர்த்தியாக அவர் ஊர் முழுக்க அருள்பாலித்துக் கொண்டிருப்பார். கோயிலில் தெய்வ சக்தி எப்பொழுதும் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றது. தேர் திருவிழா அன்றோ தெய்வ சக்தியானது ஊர் முழுவதும் வெளிப்படும். ஊருக்குள் இருக்கும் தீய சக்திகள் அனைத்தும் அப்பொழுது பறந்தோடி விடும். தேர் இழுப்பவர்களில் பேதங்கள் கிடையாது. எல்லாவற்றிலும் பேதங்கள் பார்க்கும் மனிதர்களாலேயே தம் பக்கம் இழுக்க முடியும் என்பதை தேரோட்டம் உணர்த்தும் உண்மை. தேர் திருவிழாவில் கலந்து கொள்வதற்கும் தேர் இழுப்பதற்கும் தேரோட்ட திருவிழாவுக்கு உதவி செய்வதற்கும் நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அதற்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால்தான் நம்மால் தேர் திருவிழாவில் கலந்து கொள்ள முடியும். தேர் வடத்தை தொட்டுக்கொண்டு ஆயிரக்கணக்கான பேர் தேர் இழுக்கும் பொழுது அங்கே அபரிமிதமான மனித சக்தி பொங்கத் தொடங்குகின்றது. அத்தனை மனிதர்களும் கடவுளின் அருளை வேண்டி கூடியிருக்கும் பொழுது அங்கே பிரார்த்தனையின் சக்தி மகத்தானதாக மாறுகிறது. பக்தியுடன் தெய்வத்தை இழுக்கும் சக்தி தங்களுக்கு இருப்பதாக மக்கள் கருதுவதும், பக்தர்களின் பக்தி பெருமையைக் கண்டு தெய்வம் ஓடோடி வருவதும் தேர்த்திருவிழாவின் மகத்துவமாகும். அந்த இடத்தில் தெய்வத்தின் சக்தி அதிகரித்துள்ள இடத்தில் இருப்பதற்கே ஒருவரின் ஜாதகம் சரியாக அமைய வேண்டும்.
அந்த விவசாயியின் கர்ம வினை அவரை தேர் திருவிழாவில் பங்கெடுக்க முடியாமல் செய்திருந்தது. ஆனால் காஞ்சி மகா பெரியவரை சந்தித்த மாத்திரத்தில் அவரது பாவ வினைகள் நீங்கியதுடன் தேர் திருவிழாவிலும் கலந்து கொள்ளச் செய்தது. அதனால் கடவுள் அருள் பலம் சேர வலுக்கும் அவருக்கு சாதகமானது. தேர் திருவிழாவில் கலந்து கொண்டால் நமக்கு உண்டாகும் நன்மைகளை பற்றி பார்க்கலாமா? முதலில் கடவுளின் அருள் கிடைக்கும், பின்பு வெற்றி உண்டாகும், நோய்கள் தீரும், பாவ வினைகள் தீரும், வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் அகலும், மனக்குழப்பங்கள் நீங்கி நிம்மதி கிடைக்கும், சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இத்தனை நன்மைகளை தேடித்தரக்கூடிய தேர் திருவிழாவில் கலந்து கொள்வதும் உற்சவம் நடைபெற உதவி செய்வதும் தொண்டுதானே. ஆகையால் ஆன்மீக அன்பர்களே, இப்பொழுது சித்திரை மாதம். இந்த மாதத்தில் நிறைய திருவிழாக்கள் நடக்கும். அந்த திருவிழாக்களில் தேர் திருவிழாக்களும் நடக்கும். உங்களால் முடிந்தவரை ஏதாவது ஒரு தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு நீங்கள் வடம் பிடித்து வாருங்கள். உங்களது பிரச்சனைகள் அனைத்தும் அந்த தேரை இழுத்து ஓடும் வடம்போல் அனைத்தும் விலகி உங்களுக்கு நன்மையே கிடைக்கும் என்ற நற்பண்புடன் இந்த பதிவினை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.